அதை வந்து ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டு திருப்பி அதே மாதிரி தான் அவன் கீழே இருந்து வந்து.
சரி, ஓகே, ட்ரை பண்ணுறேன். எங்களை ஒட்டி விடுங்க ஃபர்ஸ்ட்டு. எனக்கு வேற இது ரெண்டு கைக்கு வேற வரையணும். நானும் 9 10ஆம் தேதி ஊருக்கு போகணும் வேற.
ஓகே,
ம், செம்மையா இருக்கு. செம்மையா போட்டிருக்கீங்களே.
சரி,
பெயிண்டிங் மாதிரியே தெரியுது.
எவ்வளோ பெருசு.
3 மாசம் ஃபுல்லா.
லிப்ஸ் கூட அழகா இருக்கு. கண்ணு எல்லாமே நல்லா
இந்த ரைட் கண்ணு ரொம்ப நல்லா வந்தது, லெஃப்ட் கொஞ்சம் கிராஸ் ஆயிடுச்சு.
இங்க இந்த போட்டோல பார்க்கும்போது அதெல்லாம் எதுவுமே தெரியல, மிஸ்டேக்கே தெரியல.
பேக்ரவுண்டுக்கு மட்டும்
தலைக்கு வந்து பிளாக்கு ப்ரௌனு கலந்து போட்டிருக்கேன்.
ப்ரௌன் கலந்து போட்டிருக்கேன். அந்த பையனுக்கு ஃப்ரெஞ்ச் not போட்டேன்.
பிளாக்கே வாங்கல.
ஏய் வாங்கணும் என்ன பிளாக் ஒயிட்டு?
பிளாக் வாங்கணுமா?
பிளாக் ஒயிட் வாங்கணும்.
இது கீழெல்லாம் ஃபில்லிங், இந்த ஃபில்லிங் கீழே காலில் தான் போட்டேன்.
எந்த ஃபீலிங்க?
ஸ்லோ பண்ணிட்டுமா பொங்குது.
இது இது இந்த இந்த லைனு காலில் போட்டேன்.
சிம்ல வச்சிருமா.
இதெல்லாம் நேற்று போட்டேன் பேக்ரவுண்டுக்கு.
சரி, இப்ப இடையில அது புடவை வந்து.
ஹாய், என் பேர் சரண்யா. நான் நீலாங்கரையிலேருந்து வரேன். ஸோ ஆரி கற்றுக்கலான்றது வந்து பேசிக்காக பண்ணலான்னு இருந்தது. ஆல்ரெடி டெய்லரிங் தெரியும். சரின்ட்டு இங்கே கூகுளில் ப்ரௌஸ் பண்ணி தான் இந்த பிளேஸ் வந்தேன். வந்து முன்னாடியே பார்த்துட்டு போகும்போது டைமிங் என்ன ஏதுன்னே சொல்லலை. என்னென்னா மார்னிங் 10 ஓ கிளாக்லேருந்து நைட் வரைக்கும் வரலான்னாங்க. ஸோ நான் ஹவுஸ் ஒய்ஃப் வித் 2 கிட்ஸுன்றதுனால எனக்கு டைம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் மதியம் போல் ஒரு 2 ஓ கிளாக் ஒரு 2 ஹவர்ஸ் கிட்டே இருப்பேன் டெய்லியுமே. சிமிலராக வர ஸ்டிச்சஸ் எல்லாம் அடுத்தடுத்து எனக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துட்டாங்க. 100 ஸ்டிச்சு 3 லெவல்ஸ் வந்து நான் 2 மந்த்ஸில் ஃபினிஷ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு 1 மந்த் நான் பிரேக் எடுத்துகிட்டு அப்புறம் ப்ராஜெக்ட் வந்து நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த கேர்ள் வந்து நான் ஏன் சூஸ் பண்ணேன்னா, இப்போ நெட்டில் ஒரு ஹெல்ப்புக்கு பார்க்கும்போது கூட எல்லாமே சாமி படம் அந்த மாதிரி தான் போட்டிருந்தாங்க. ஸோ என் பொண்ணுக்கு இந்த பிரின்சஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் மாடர்ன் பிரின்சஸ் எடுக்காமல் இந்தியன் பிரின்சஸ் எடுத்தால் ஸ்கோப் நல்லாயிருக்கும் டிசைனிங் பண்ணுறதுக்குன்னு இந்தியன் பிரின்சஸ் செலக்ட் பண்ணோம். ஸோ இந்த இமேஜ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் இதை ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போது பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் இதை நான் முடிச்சிட்டேன். 3 மந்த்ஸ் ஆச்சு எனக்கு இதில். பட்டு நல்ல லேர்னிங் கற்றுக்கிட்ட எல்லாமே இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு 50 to 60 stitch இதில் நான் கவர் பண்ணியிருப்பேன். மற்றது எல்லாமே இதில் கோர்வையாக வர்றது தான். இந்த கேர்ள் வந்து ஃபேஸ் வந்து எல்லாமே ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் கொடுத்துருக்கேன். இந்த இடம் மட்டும் நான் பெண்டுக்காக அந்த 3D ஷேப்புக்காக இங்கே மட்டும் கிராஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நோஸோட டிப்பு தெரியறதுக்காக. மற்றபடி இது 2 கலர் பிளாக்கையும் ப்ரௌனையும் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஜர்தூசி கண்டினியூஸ் ஸ்டிச் வந்து எனக்கு லேர்ன் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால நிறைய அது இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். மற்றபடி இங்கே இதெல்லாம் என்னோட க்ரியேட்டிவ். இது த்ரெட்டு கொடுத்துட்டு பீடும் கொடுத்ததுனால இது கொஞ்சம் ஆமாம் த்ரெட்டு கொடுத்துருக்கேன், பீடு கொடுத்துருக்கேன், ஆமாம் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன்.
ஓ, அதுல த்ரெட்டு பீடு ரெண்டுமே கலந்துருக்கா? ப்ளூ கலர் பீடு.
மிரர் ஒர்க் இங்கே ட்ரை பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த பாய் இது வந்து கட் பீடு கொடுத்துருக்கேன். பேக்ரவுண்ட் வந்து கொஞ்சம் பிளெயினாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கட் பீடு பிக்கு ஸ்மால் வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் அதையெல்லாம் பண்ணிவிட்டு மிரர் ஒர்க் இங்கே கொடுத்துருக்கேன். கீழே வந்து இந்த ஃபில்லிங்காக அங்கங்கே என்னென்ன ஸ்டிச் என்னால் கவர் பண்ண முடியலையோ அந்த ஸ்டிச் எல்லாம் கீழே கொடுத்துருக்கேன். இது லேசி டேசி இதெல்லாம் இது என்னோட இனிஷியல் போட்டிருக்கேன். ஸோ நல்ல லேர்னிங். இதுக்கப்புறம் எனக்கு இன்னும் 3 ப்ளவுஸ் சொல்லி தருவாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இது நல்ல கோர்ஸ். நீங்கள் ஃபாஸ்ட்டாக லேர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சட்டு சட்டுன்னு அடுத்து போயிட்டே இருக்கலாம். இப்போ எனக்கு கிட்ஸ்லாம் இருந்ததுனால கொஞ்சம் டிலே ஆச்சு. பட் நீங்கள் அவைலபிளாக இருக்கீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது உங்களுக்குன்னா ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு லேர்ன் பண்ணணும் பர்ஃபெக்டாக. இப்போ ஆரியில் இருக்கிற ட்ரெண்டிங்கில் வர எல்லா டிசைனுமே இந்த 100 ஸ்டிச்சில் வந்துடுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே ட்ரை பண்ணலாம். பவாரி ஆரி கிரியேட்டிவ்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் ப்ராஜெக்ட் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
இது வந்து பிளாக்கு ப்ரௌனு கலந்த மாதிரி அந்த எஃபெக்ட் கொடுத்துருக்கேன்.
ப்ரௌனு கலந்து.
இங்கே ஸ்டோன் ஒர்க் போட்டு ஜர்தூசி கண்டினியூஸ் ஸ்டிச்சு, அப்புறம் கம்பலில் இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி டிசைனிங் கொடுத்துருக்கேன். அப்புறம் இது எல்லாமே கண்டினியூஸ் ஸ்டிச்சு. அப்புறம் இந்த நெக்லஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு 1 வீக் ஆச்சு. எப்படின்னா இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் தனித்தனியாக ஒட்டிட்டு கண்டினியூஸ் ஸ்டிச் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு ஸ்டோன் ஒர்க்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பீடிங் ஃபுல்லாக கொடுத்து அது ஒரு செட்டு மாதிரி.
அப்புறமா நாலாம் நம்பர் பீடா?
ஆமாம், நாலாவது ஆமாம் இது 5, இது 3 அந்த மாதிரி ஃபில்லிங்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு இங்கே பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்கேன்.
அஞ்சு அஞ்சு கீழே அஞ்சு மேலே நாலு. ஆ. இது நல்லா இருக்கு டிஃப்ரெண்டா அந்த ஒயிட்டு.
பேர்ல் இது பேர்ல் ஒர்க் வந்து கொடுத்து இது அப்படியே ஒரு கிராண்டு செட்டு மாதிரி.
ஆ, அது அழகா இருக்கு.
அது இங்கே மிரர் ஒர்க்கு. இது இதில் கற்றுக்கிட்ட எல்லா ஸ்டிச்சுமே வரணுன்ட்டு இது சமிக்கி வித் ஃப்ரெஞ்ச் நாட்டு எல்லாமே எல்லா பீடுமே சொல்லிக் கொடுத்த எல்லா பீடுமே யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஜர்தூசியும் எல்லா வெரைட்டியும் போட்டிருக்கேன். எல்லா டைப் ஜர்தூசியும், பேட்டர்ன்டு, நார்மலு, கலரு, ஆமாம்
நம்ம தேர்ட் லெவல்ல கத்துக்கிறது செகண்ட் லெவல்ல போட்டது எல்லாமே.
எல்லாமே. வாட்டர் ஸ்டிச்சு இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். பிளெயினில் இங்கே இது டபுள் கலர் போட்டு பீடு யூஸ் பண்ணியிருக்கேன்.
அது கூட பீடு வச்சிருக்கீங்க.
அது வீட் பீடு தான் அவ்வளோ யூஸ் பண்ணல. இங்கேயும் இங்கேயும் மட்டும்தான் வீட் பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
பானைக்கெல்லாம் பிரெஞ்சு நாட்டு வெண்ணெயில.
ஆமாம் ஆமாம், இது ஆக்சுவலி அவங்க பெயிண்ட் கலக்குவாங்க, நான் அதை வெண்ணையாக மாற்றிட்டேன்.
நானே நினைச்சேன்னா. ஓ அப்படியா?
ஆமாம், அவங்க பெயிண்டிங் தான் பண்ணுறாங்க, நான் வந்து அதை ஃப்ரெஞ்ச் நாட்டு போட்டு இதுவான பேர்ல் யூஸ் பண்ணல, நான் அங்கே மட்டும் பேர்ல் போட்டேன்.
எதுல பாலு?
இங்கே வெண்ணெய்க்கு இங்கே ஃப்ரெஞ்ச் not போட்ட மாதிரி இங்கே பேர்லுக்கு இது போட்டிருக்கேன் வெண்ணெய்க்கு.
ஓ, அந்த பையன் கையில வச்சு நிக்கிறத.
ஆமாம், அந்த எல்லா பீடும் யூஸ் பண்ணணுன்றதுக்காக.
ஆனா அது தெரியல, நீ சொல்லிதான் தெரியுது.
ஆமாம், இது ரெண்டும் நல்லா தெரியுது.
ஓ, அந்த பையன் பிரஷ்ல வந்து அந்த பெயிண்ட்டை வச்சிருக்கிறது வந்து நீ வந்து அதை வெண்ணையாக்கிட்ட, அந்த பானையை வந்து வெண்ணையாக்கிட்ட.
ஆமாம் ஆமாம், இவங்க ஆமாம் ஆமாம்.
Okay okay.
சரி, கலர்னா பானைனா ஒரு மாதிரி மேட்ச் ஆகும், அதனால.
அவங்க ராஜஸ்தானிக்காரங்களா?
ஆமாம்.
வீட்டுக்கு வந்து அவங்களே சொந்தமா பெயிண்ட் அடிப்பாங்க.
ஓகே, இந்த ப்ராஜெக்ட் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து இதுக்கப்புறம் எனக்கு 3 ப்ளவுஸ் இவங்க சொல்லி தருவாங்க. அந்த 3 ப்ளவுஸ்க்கு வந்து எந்த லிமிட்டுமே இல்லை, நம்ம என்ன டிசைன் வேணால் எடுத்துக்கலாம், எவ்வளோ காம்ப்ளிகேட்டடோ ப்ரைடல் எதுனாலும் சொல்லி தருவாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த 3மே நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். எனக்கும் அது நல்லா வரும்னு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். Thank you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராஜெக்ட் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அழகாக போட்டிருந்தாங்க. எனக்கே தெரியாமல் அவங்க 3 மாதம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் கூட என்னை பண்ணவே இல்லை. நான் சொல்லி கொடுத்த கிளாஸில் அவங்க இங்கே என்ன கற்றுக்கிட்டாங்களோ அதை வீட்டில் வந்து அவங்களே க்ரியேட் பண்ணி இவ்வளோ அழகாக போட்டு வருவாங்க நான் எக்ஸெப்ட் பண்ணவே இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லை, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா A3 விட கொஞ்சம் பெருசாக போடுவோம். A2 size போடுவோம் நாங்கள் எப்பயுமே. ஆச்சு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே A2 size போடுவாங்க, பெரிய சைஸு. இவங்க அதை விட தாண்டியே A1ல் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிண்ட் அவுட்டுக்கே 500 ருபீஸ் செலவு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்ட். அவங்க நார்மலாகவே நல்லா வந்து ட்ராயிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நல்லா பொறுமையாக பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சி பண்ணதுக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து எப்போ முடிப்பீங்க, எப்போ சீக்கிரம் முடியும் அந்த மாதிரி கேட்பாங்க. நான் சொல்லுவேன், அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, பொறுமையாக பண்ணுங்கள், அவசரமே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன். அதில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பொறுமையாக பண்ண ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே இந்த பேட்சில் நிறையா பண்ணியிருந்தாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் முருகர், அதுக்கப்புறம் அம்பாள், அப்புறம் இது சமயபுரம் மாரியம்மன், அதுக்கப்புறம் ராதாகிருஷ்ணா, இந்த மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து எல்லாரை விட வந்து இவங்க கொஞ்சம் நல்லா பெரிய ஃப்ரேமாக அப்படியே கட்டிலேயே தூக்கிட்டு வருவாங்கன்னு நினச்சி பார்க்கல, காட்டே தூக்கிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. அப்படியே ஃப்ரேமோடவே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ சூப்பராக போட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து அப்பப்போ கேட்பேன் மெசேஜில், என்னப்பா பண்ணுற சொல்லுப்பா, எனக்கு எதுனா டவுட்னா என்னை கேளுப்பா அப்படின்னு சொல்லுவேன். டவுட்டே இல்லை மேம், நான் போட்டு உங்களுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர மற்றபடி வேறு எதுவுமே சொல்ல மாட்டாங்க. சரி ரொம்ப நாள் ஆகுது, அவங்களே எப்போ எடுத்துகிட்டு வருவாங்களோ எடுத்துகிட்டு நான் 2-3 டைம்ஸ் கிட்ட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கேன்.
வரேன் வரேன்னு சொல்லுவாங்க, ஆனால் வரமாட்டாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு இன்றைக்கி வந்து சர்ப்ரைஸாக இவ்வளோ அழகாக போட்டு எல்லா ஸ்டிச்சஸும் அவ்வளோ அழகாக பொறுமையாக போட்டு நல்லா பெரிய ஃப்ரேமில் ஒரு 1 மீட்ரு துணியில் போடுவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. 1 மீட்ரு கிளாத்தில் ஃபுல்லாக வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து 1 மீட்டர் கிளாத்தில் போடுறது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அரை மீட்டர் கிளாத்தில் பெரிய சைஸாக, அதாவது A2 size போடுவாங்க. இவங்க வந்து A1 சைஸில் போட்டிருக்காங்க. ஸோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சரண்யாவுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்கள். அண்டு சரண்யாவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரண்யாவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் கிளாஸ் வேணும் இந்த மாதிரி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பேசிக் லெவல் அண்ட் அட்வான்ஸ், அதுக்கப்புறம் தேர்ட் லெவல், 3 லெவல் எடுக்கிறோம். இந்த 3 முடிஞ்சதும் no timing, free life time தான். நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டுக்கலாம். எல்லாமே நான் வந்து உங்களுக்கு, நீங்கள் ஒன்ஸ் என்கிட்ட ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் ஜேர்னி தான். இந்த எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரே பேமெண்ட்டு தான். நீங்கள் வந்து எவ்வளோ நாள் வேணாலும் படிச்சுக்கலாம். இத்தனை நாளில் முடிக்கணும், இத்தனை நாளில் முடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸோ இங்கே வர்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கே நான் அதுதான் சொல்லுவேன், அவசரப்படாதீங்க, இத்தனை நாளில் முடிக்கணும்னு அவசரப்படாதீங்க, பொறுமையாக பண்ணுங்கள். 3 மாதத்தில் நீங்கள் முடிச்சுட்டு அடுத்தது அப்படிலாம் கிடையவே கிடையாது. என் இன்ஸ்டியூட்டில் அந்த மாதிரி நான் எடுத்ததும் கிடையாது. 17 இயர்ஸாக எடுத்துகிட்ருக்கேன், இப்படி தான் எடுத்துகிட்ருக்கேன். மார்னிங் 10, 10:30க்கு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா 9, 10:30 வரைக்கும் நம்ம கிளாஸ் இருக்கும். மாற்றி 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 வருவாங்க ஆல்டர்னேட்டிவாக. ஒருத்தர் மத்தியானம் வருவாங்க, ஒருத்தர் சாயந்தரம் வருவாங்க. அந்த மாதிரி மாற்றி மாற்றி எப்போ வேணாலும் வருவாங்க. குழந்தை வச்சுக்கிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வருவாங்க. ஒரு வாட்டி பே பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பேமெண்ட்டே தான் கடைசி வரைக்கும் இருக்கும். அவங்க வந்து பக்காவாக முடிச்சுட்டு ப்ராஜெக்டில் போட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பணம் கட்டிட்டு போயிருப்பாங்க. திடீர்னு ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. அப்புறம் குழந்தைலாம் பிறந்து கொஞ்சம் பெருசான பிறகு வருவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க என்கிட்ட. இப்போவும் நிறைய பேர் பெண்டிங்கில் இருக்காங்க. அவங்க எப்போ வேணாலும் வருவாங்க. எப்போ வந்தாலும் அவங்கக்கிட்ட நான் பணம்லாம் வாங்க மாட்டேன். அன்னைக்கு வந்து நம்ம ஸ்டிச்சஸ் கம்மியாக சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அவங்களுக்கு என்ன அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டு தான் அப்படியே வந்து இருக்கும். அவங்க அப்படியே கற்றுப்பாங்க. சப்போஸ் இப்போ 5 இயர்ஸ் கழித்து வராங்க அப்படின்னா, நான் இப்போ ஸ்டிச்சஸ் அதிகப்படுத்திட்டேன் அப்படின்னா இன்றைக்கி அந்த ஸ்டிச்சஸ்க்கான காசு மட்டும் கட்டுவாங்களே தவிர மற்றபடி ஃபுல் இது கட்ட மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க பெய்டு பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு கோர்ஸ் வந்து 4000 அப்படின்னா அந்த 4000க்கு நான் இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கிறேன், ஒரு 10 ஸ்டிச் எக்ஸ்ட்ரா போட்டு 5000 வாங்குறேன் அப்படின்னா அந்த 10 ஸ்டிச்சுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் கட்டுவாங்களே தவிர மற்ற எல்லாத்துக்குமே வந்து சேம் அந்த ஏற்கனவே அவங்க கட்டிட்டு போன காசாக தான் இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து பழைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களாம் வந்து 5000 4000லாம் கற்றுக்கிட்டாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் நிறைய சேஞ்சஸ் பண்ணதுனால டிசைன்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா அக்கா நான் எக்ஸ்ட்ரா கொடுத்து கற்றுக்கிறேன்க்கா, எனக்கு அப்போ அந்த ஸ்டிச்சும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பண்ணுறவங்களும் இருக்காங்க. இல்லைக்கா இதுவே போதும் அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஸோ அது அவங்கவுங்க விருப்பம் தான். மற்றபடி நீங்கள் ஒன்ஸ் ஃபீஸ் கட்டிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் ஜேர்னி தான், சரிங்களா? அந்த பேமெண்ட்டுக்கு உங்களுக்கு அன்றைக்கி என்னென்ன ஸ்டிச்சஸ்லாம் நான் எடுத்தனோ அது எல்லாமே கவர் பண்ணிவிடுவேன். ஸோ இதுதான் வந்து என்னோட இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சரண்யாவோட ப்ராஜெக்ட் எப்படி இருக்குன்றதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye bye.